அளவு chinna Marumagal next week new promo. Thamarai ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. என்னடி தாமரை இப்போ சந்தோஷமா? ஆமாம்மா, அந்த தமிழ் செல்விக்கு சரியான ஒரு ஆப்பை வச்சாங்க இல்லையா, இப்போதாம்மா மனசுக்கே அந்த அளவுக்கு நிறைவாக இருக்குது. இங்கே பாருடி, இப்படி ஒருத்தி நம்ம மிஸ் பண்ணிட்டோன்ட்டு அவங்களே கவலைப்படுவாங்க. அதனால் நீ எதுக்குமே கவலைப்படாதடி தாமரைன்றாங்க. பார்த்தல அந்த ஈஸ்வரியும் இப்படி வச்சு செஞ்சிட்டாங்க, அந்த தமிழ் செல்வி வீட்டை விட்டு போயிட்டா. இனி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த வீட்டில் அட்டாச் ஆயிடணுன்றாங்க. இந்த வீட்டுக்குள்ளார போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய மனசை மாற்றிட்டோம்னா அப்புறம் நம்ம நினச்ச விஷயங்களும் சரியாகிடும். ஆமாம்மா, அது மட்டும் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, உண்மையிலேயே என்னை விட சந்தோஷப்படுற வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாமே ஒரு கொஞ்சம் காலம் தாண்டி சரியாகிடும், நீ கவலையே படாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அம்மா சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த இடத்துல சாவித்ரி என்னெல்லாம் நம்மளை அசிங்கப்படுத்துனாங்க, எவ்வளோ கேவலப்படுத்திருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு சரியான படத்தை நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டாம், கண்டிப்பாக கற்றுக் கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வரக்கூடிய பிரமோவில் சாவித்ரி தாமரையோடைய பிளான் என்ன, அந்த வீட்டுக்குள்ளார வர்றதுக்கு மறுபடியும் என்ன பிளான் போட போகிறாங்க, ராஜாங்கம் அவங்க ரெண்டு பேருமே வீட்டில் மறுபடியும் ஏற்றுப்பாங்களான்ட்டு அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காது நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.